தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எழுதரு மறைகள் தேரா இறைவனை எல்லில் கங்குல் பொழுதரு காலத்து என்றும் பூசனை விடாது செய்து தொழுத கை தலைமேல் ஏற துளும்புகழ் நீருள் மூழ்கி துளும்பு கண்ணீருள் மூழ்கி அழுது அடியடைந்த அன்பன் அடியவர்க்கு அடிமை செய்வாம். தொல்லை இரும் பிறவிச் சூழும் தளை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூரியம் கோன் திருவாசகம் என்னும் தேன்.
செய்த நால்வரு பொற்றாழும் உயிர்த்துணையே பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆலிமிசைகள் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி.
வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. கடவுளாக இருக்கக்கூடிய சொக்கநாத பெருமானுடைய இந்த ஆலயத்தை நிறுவுவதற்கு உற்ற துணையாக இருக்கக்கூடிய இந்த சபையை சார்ந்த ஐயா அவர்களும் இந்த ஈழ நாட்டிலே சைவமும் தமிழும் ஒருங்கே வளர்ந்து வரக்கூடிய இந்த யாழ்ப்பாணத்தில் தென்னாடு செந்தமிழ் ஆகம சிவமடத்தின் சார்பாக இந்த திருநெறிய தமிழாலே இந்த திருக்கோள் நன்னிராட்டு பெருவிழாவானது நடைபெற திருவருளும் குருவருளும் கூட்டிய வண்ணம் நேற்றைய தினம் நிலத்தேவர் வழிபாடு என்று சொல்லப்படுகின்ற வழிபாடுகள், பூர்வாங்க வழிபாடுகள் எல்லாம் தொடர்ந்து கோபுர கலசம் நிறுவுதல் மற்றும் மூலமூர்த்தியை நிலைப்படுத்தல் என்கின்ற நிகழ்வினை தொடர்ந்து இப்போது பெருமானுக்கு இரண்டாம் கால வேள்வியாக தமிழ் மந்திரங்களை ஓதி இந்த திருக்குள் நன்னிராட்டு பெருவிழா இப்போது நடைபெற இருக்கின்றது. ஆகவே அன்பர் பெருமக்கள் எல்லாம் அமைதி காத்து உங்களுடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் இருக்கின்ற அத்துணை குறைகளையும் பெருமானிடத்திலே வைத்து வையத்துள் வாழ்வாங்கு வாழ உம்மை அன்போடு பணிக்கின்றோம். போற்றிவோம்.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது. பல்லக விளக்கது பலரும் காண்பது பல்லக விளக்கது பலரும் ஆயவே நல்லாயவே. ஓம் தூண்டிவான் கண்டாய் மெய்நெறி கண்டாய் விரதமெல்லாம் ஆண்ட மனத்தார் மனத்தான் கண்டாய் மறை காட்டுரையும் மணாளந்தானே. ஓம் எழுந்தருள்க இருந்தல்க நேர்ந்தல்க இடையர்தல்க முப்பேரொளி கேட்டல்க என் திசை காத்தல்க திருச்சுற்று வளைத்தல்க சிவசக்தி மீன்குறி திரிசூலக்குறி தாமரைக்குறி பசுவின் பால்மடிக்குறி கண்டல்க. ஓம் சலம்பு கொடு தூபம் மறந்தறியேன் தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன் நலம் திங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன்.
பெரும்புலரு காலை மூழ்கி பித்தருக்கு பக்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டாங்கார்வத்தே உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விரும்பினல் விளக்கு தூபம் விரிநாட வல்லார்க்கு கரும்பினில் கட்டி போலாழ்வார் கடவூர் வீரட்டனாரே. கரும்பினில் கட்டி போலாழ்வார். ஓம் எல்லாம் சிவன் என்ன நின்றாய் போற்றி, எரிசுடராய் நின்ற இறைவா போற்றி, கொல்லாட் மழுவாட் படையாய் போற்றி, கொல்லும் கூற்றொன்றை உதைத்தாய் போற்றி, கல்லாதார் காட்சிக்கு அரியாய் போற்றி, கற்றாடும்பை களைவாய் போற்றி, வில்லால் வீணனம் எய்தாய் போற்றி, வீரட்டம் காதல் விமலா போற்றி போற்றி, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. சோதியே சுடரே சூழ்வொளி விளக்கே சூரிகுழல் பனை முளை மடந்தை பாதியே பரனே பால் கொள்வெண் நீற்றாய் பங்கயத்து அயனு மலரியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையுள் சிறுமலர் குருந்தும் மேவிய சீர் ஆதியே அடியே நானறி தலைத்தால் ஆதெந்துவே என்றருளாயே, ஆதெந்துவே என்றருளாயே. ஒளிவளரு விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பழங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் மாடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே. என்றும் குறையாமல் எங்கள் குலம் இனிமேல் வாடாமல் வாழ வரம் தருவாய். மனம் மாயை வழி ஓடாமல் உள்ளே ஒடுக்கும் தவமும் உணர்வரிய ஆடா மணி ஒளி சோதியே பூவில் அமர்ந்தவளே. என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்துள்ளமும் ஓங்கிட மன்றுளார் அறியார் அவர் வான் புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெல்லாம். மூத்த பிள்ளையார் ஏ தென்னீர் கோவையோடு குமரி ஒரு தீர்த்தம் சூழ்ந்த குடந்தை கீழ் கோட்டத்தியும் கூத்தனாரே. ஓம் எழுந்தருள்க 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 முப்பேருள் கேட்டல்க திசை காத்தல்க திருச்சுற்றுழைத்தல்க சிவசக்தி மீன்குறி திரிசூலக்குறி தாமரைக்குறி பசுவின் பால்மடிக்குறி கண்டல்கவாம் திருவன்னியற்றல்க திருவாய் துளைக்கல்க உச்சி குளிர்ந்தல்கவாம். தலம் தூகொடு தூபம் மறந்தறியேன் தமிழோடு செய்பார்கள் மறந்தறியேன் நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவள் மறந்தறியேன். பெரும்புலர் காலை மூழ்கி பித்தருக்கு பக்தராகி எறும்புடு மலர்கள் கொண்டாங்க அர்வத்தே உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதிநாட வல்லார்க்கு கரும்பினில் கட்டி போலாழ்வார் கடவூர் வீரட்டனாரே. போற்றி நன்னீர் பெருங்கடல் பொன்னே போற்றி நீருக்கு அதிபதி நிறைவே போற்றி மகர வாகனம் மகிழ்ந்தாய் போற்றி கங்கை என்னும் மங்கை போற்றி சிந்து நதியின் சிறப்பே போற்றி நர்மதை நதியாய் நல்லருள் போற்றி காவேரி நதியாய் காப்பாய் போற்றி ஆண் புரணி அரசி போற்றி தன் புரணைத்தாயே போற்றி போற்றி. உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புணம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. ஓம் அத்திரமாவன ஐந்தெழுத்துமே ஓம் அத்திரமாவன ஐந்தெழுத்துமே. எங்கும் திருமேனி எங்கும் சிவசக்தி எங்கும் சிதம்பரம் தங்கும் சிவனருள் தன் விளையாட்டதே தங்கும் சிவனருள் தன் விளையாட்டதே. ஓம் வித்தக நீரணிவார் வினைப்பகைக்கு அத்திரமாவன ஐந்தெழுத்துமே. காவாய் கடகத்திரளே போற்றி கைலை மலையாம் சின்ம இருக்கை போற்றிவோம் யோக இருக்கை போற்றிவோம் தாமரை இருக்கை போற்றிவோம் சூரிய மண்டலம் போற்றிவோம் சந்திர மண்டலம் போற்றிவோம் அக்னி மண்டலம் போற்றிவோம் பராசக்தி மண்டலம் போற்றி போற்றிவோம்.
செல்வா வருக, உமை என்ற சிறுவா வருக, உயிர் பைங்கூழ் தலைக்க வரும் கருணைமலை பரப்பு முகிலே வருக, நரும்பாகே வருக, முருகவேட்கு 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 முன்னுதைத்த முதல்வா வருக வருகவே, மூரிக்கலசை செங்கழு நீர் முனியே வருக வருக. ஓம் விநாயகப் பெருமான் எழுந்தருள்க எழுந்தருள் நேர்ந்தல்க இடையெடுத்தல்க எந்திரிசு காத்தல்க திருச்சுற்று வளைத்தல்க சிவசக்தி மீன்குறி திரிசூலக்குறி தாமரைக்குறி பசுவின் பால்மடிக்குறி கண்டல்க ஓம் திருவண்ணியற்றல்க திருவாய் தொலைக்கருள்க உச்சி குளிர்ந்தல்க ஓம். சலம்பு ஓடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு செய்பாடல் மறந்தறியேன், நலம் தீங்கில் உன்னை மறந்தறியேன், உண்ணாவும் என்னாவில் மறந்தறியேன். இல்லக விளக்கதிருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே, நல் அக விளக்கது நமச்சிவாயவே. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பு வினாலும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு, துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு, சங்கத்தமிழ் நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. ஓம் தேவர்க்கிடையூர் யாவந்தித்த மெய்தேவா போற்றி, மூவருக்கு அரசளித்த முன்னற்பொருளே போற்றி, சேவடிக்கு அடிமையாக்கி சிறியனேன் தன்னை காப்பாய் மேவிய புகழ் படைத்த விக்னராசா போற்றி போற்றி. சிவபரஞ்சுடரின் சேயே போற்றி, சிவகாமி தாய்தன் செல்வா போற்றி, சிவகணங்கட்டு தலைவா போற்றி, சித்தி புத்திகள் மணாலா போற்றி, இருதினை பொருளும் விளங்குவை போற்றி, ஐவகைகளும் அமர்ந்தாய் போற்றி, அங்குசம் ஏந்துகை அரசே போற்றி, கங்கைக்கு ஒரு மகுவானாய் போற்றி, அரசமருளில் அமர்ந்தாய் போற்றி, சிவனை அனந்தரும் ஒளியே போற்றி, எல்லா நலன்களும் ஈவோய் போற்றி போற்றி. எல்லாம் வல்ல எல்லாம் ஆகிய விக்கணங்களை எல்லாம் நீக்குகின்ற விநாயகப் பெருமானே, உம்முடைய திருவருள் கருணை கொண்டு நாங்கள் மேற்கொள்கின்ற இந்த திருக்கோள் நன்னிராட்டு பெருவிழாவிலே எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நன்முறையில் அமைய தாங்களுடைய திருவடி தாமரைகளை வேண்டி விண்ணப்பிக்கின்றோம். போற்றிவோம் நமச்சிவ. மன்றார் அடியார் அவர் வான் புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெல்லாம்.
போற்றிவோம். சிம்ம இருக்கை போற்றிவோம். யோக இருக்கை போற்றிவோம். ஓம் தாமரை இருக்கை போற்றிவோம். சூரிய மண்டலம் போற்றிவோம். சந்திர மண்டலம் போற்றிவோம். அக்னி மண்டலம் போற்றிவோம். பராசக்தி மண்டலம் போற்றி போற்றிவோம். மாறி நின்று என்னை மயக்கிடும் வஞ்சப் புலனைந்தின் வழியடைத்து அமுதே ஊறி நின்று என்னுள் எழு பரஞ்சோதி உள்ளவா சோதி உள்ளவா காண வந்தருளாய். தேரலின் தெளிவே சிவபெருமானே, தேரலின் தெளிவே சிவபெருமானே, திருப்பெருந்துறை உரை சிவனே, ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே. ஓம் எழுந்தல்க இருந்தல்க நேர்ந்தல்க இடையில் தவிர்த்தல்க முப்பேருடு கேட்டல்க என் திசை காத்தல்க திருச்சுற்று வளைத்தல்க சிவசக்தி மீன்குறி திரிசூலக்குறி தாமரை குறி பசுவின் பால்மடி குறி கண்டல்க. ஓம் துலக்கியருள்க உச்சி குளிர்ந்தல்க. ஓம். நன்மை பெருகு அருள் நெறியே வந்தனைந்த நல்லூரில் மண்ணு திருத்தொண்டனார் வணங்கி எழும்பொழுது உம்முடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்று அவர் சென்னி மிசை பாத மலர் சூட்டினான் சிவபெருமான். ஓம் திருவழியற்றல்க திருவாய் துலக்கியருள்க உச்சி குளிர்ந்தருள்க. ஓம். ஓம் வடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும் வளர்சடை மேல் இளமதியும் தோன்றும் தோன்றும் கழியேறு கமல் கொன்றை காதில் தோன்றும் காதில் வெண்குலைதோடு கலந்து தோன்றும் இடியேறு களிற்றுருவை போர்வை தோன்றும் எழில் திகழும் திருமுடியும் இலங்கி தோன்றும் கொடியேறு களிற்றுருவை போர்வை தோன்றும் பொழில் திகழும் பூவனத்தும் புனிதனார்க்கே ஆரொருவர் உள்குவார் உள்ளத்துள்ளே அவ்வுருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும் வாரூர்வ பொன்முனையன் மங்கை தன்னை மகிழ்ந்தொருபால் வைத்துகந்த வடிவு தோன்றும் நீருருவ கடலிலங்கை அறக்கற்பவனை நிறநிறன நடத்திட்ட நிலையும் தோன்றும் போருருவ கூற்றுதைத்த பொற்பு தோன்றும் பொழில் திகழும் பூவனத்தும் புனிதனார்க்கே. ஓம் ஈசானம் போற்றிவோம், தத்புருஷம் போற்றிவோம், வாமதேவம் போற்றிவோம், சத்யோசாதம் போற்றிவோம், அகோரம் போற்றிவோம். ஓம் ஈசானமூர்த்தியை போற்றிவோம், சத்புருஷமூர்த்தியை போற்றிவோம், வாமதேவமூர்த்தியை போற்றிவோம், அகோரமூர்த்தியை போற்றிவோம். ஓம் சிரசே போற்றிவோம், சிகையே பொந்தனையே. ஓம் மந்திரமாவது நீர் வானவர் மேலது சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய்மை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. சந்தனச் சாந்தின் சுந்தரா போற்றி, சிந்தனைக்கு அரிய சிவமே போற்றி. சந்தனச் சாந்தின் சுந்தரா போற்றி, சிந்தனைக்கு அரிய சிவமே போற்றி. குங்குமம் தோய்ந்த மார்பா போற்றி போற்றி. சலங்குகொடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு செய்பாடல் மறந்தறியேன், லந்திங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலும் இப்பூமி செய்ய நண்பு வாளிக்குமாறு கண்டு இன்புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே, இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே. ஆளந்தான் உகந்து அமுது செய்தானே, ஆதியை அமரர் தொழுதேற்றும் சீலந்தான் பெரிதுமுடையானை, சிந்திப்பார் அவர் சிந்தை உளானை, ஏலவார் குழலால் வினங்க என்றும் ஏற்றி வழிபட பெற்ற காலகாலனை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. தென்தில்லை மன்றுளாடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுதும் ஆனாய் போற்றி போற்றி. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்பனிடம் செய்கின்ற உங்களுள் போற்றி போற்றி. ஓம் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமியால் என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நாள்வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, பிச்சடல் பேயோடு உகந்தாய் போற்றி, பிறவியருக்கும் பிரானே போற்றி, வைச்சால் நன்று மகிழ்ந்தாய் போற்றி, மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி, கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, சில்லுருவாய் சென்று திரண்டாய் போற்றி, தேவரடியா தேவே போற்றி, புல்லுயிருக்கும் பூச்சி புணர்ந்தாய் போற்றி, போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி, கல்லுயிராண்ட கடலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி, ஓதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி, என்னா இலங்கை கோன் அரசே போற்றி, இருளால் வைத்துகந்த ஈசா போற்றி, பண்ணா இசையின் சொல் கேட்டாய் போற்றி, பண்டே என் சிந்தை புகுந்தாய் போற்றி, கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அருள் தரும் சொக்கநாத பெருமான் மலடிகள் போற்றி போற்றி.
அன்பினில் விளைந்தாரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, செல்வமே சிவபெருமானே, இம்மையே உம்மை சிக்கெனப் பிடித்தேன் எங்கு எழுந்து அருளுவது இனியே. ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பழங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் மாடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே. ஆரார் வந்தார் அமரர் குலாத்தில் அணிவுடையாதிரையினால் நாராயணனோடு நான்முகன் அங்கி ரவி இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குலாங்கள் திசை அனைத்தும் நிறைந்து பாரார் தொல்புகள் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே அண்ணலே அண்ணலே இணையாண்டு கொண்டருளி அமுதே விண்ணிலே மறைந்தருள் புரிவேத நாயகனே கண்ணினால் திருக்கயிலையில் இருந்த நின் கோலம் நன்னி நான் தொழ நயந்தருள் புரியனப் பணிந்தார். திருச்சிற்றம்ப அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வேள்வி ஆசிரியர் தனக்கு உபதேசம் செய்வித்த குருநாதரை நினைந்து இந்த ஜீவ உடம்பை சிவ உடம்பாக பாவனை செய்கின்ற வழிபாடு. ஓம் உள்ளம் பெருங்கோயில் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் வள்ளல் பிரா கள்ளப்புலனைந்தும் காலா மணிவிளக்கே நானேயோ தவம் செய்தேன் தவம் செய்தேன் நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம சிவாய நம சிவாய நம எனப் பெற்றேன் தவம் செய்தேன் சிவாய நம சிவாய நம எனப் பெற்றேன். தேனாயின் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கருள் செய்தான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்தன்றே வெறுத்திடவே.
எழுந்தருள்க. ஓம் நான்முகன் எழுந்தருள்க. ஓம் நாராயணன் வந்து அமர்ந்திடுக. ஓம் ஆதார சக்தி போற்றிவோம். ஆமை இருக்கை போற்றிவோம். அறவை இருக்கை போற்றிவோம். சிம்ம இருக்கை போற்றிவோம். யோக இருக்கை போற்றிவோம். தாமரை இருக்கை போற்றிவோம். சூரிய மண்டலம் போற்றிவோம். சந்திர மண்டலம் போற்றிவோம். அக்னி மண்டலம் போற்றிவோம். பராசக்தி மண்டலம் போற்றி போற்றிவோம். நீரணி பவளக்குன்றமே நின்ற நெற்றிக் கண்ணுடையதோர் நெருப்பே வேரணி புவன போகமே மேருவில் வீரா ஆரணி சடையம் அற்புத கூத்தா அம்பொன் செய் அம்பலத்தரசே வேரணி கொடியம் ஈசனே உன்னை தொண்டனேன் இசையுமாறு இசையே. ஓம் எழுந்தல்க எழுந்தல்க நேர்ந்தலாய் போற்றி போற்றி. ஓம் நிலம் நீர் நெருப்பு உயிர் நீள் விசும்பு நிலா பகலோன் புலனாய மைந்தனோடு என் வகையாய் புணர்ந்து நின்றான் உலகு ஏழென திசை பத்தென தாம் ஒருவனுமே பலவாகி நின்றவா தோல் நோக்கம் ஆடாமோ இல் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் தேவர்க்கடியூர் அமர்ந்திட்டமே தேவா போற்றி. மூவருக்கு அரசளித்த நற்பொருளே போற்றி. நெஞ்சில் ஒரு கால் நினைகின் இருகாலும் தோன்றும் இருகாலும் தோன்றும் முருகா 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 என்று ஓதுவார் முன் மூவிரு முகங்கள் போற்றி. முகம்பொலி கருணை போற்றி. யாவரும் துதிக்க நின்ற ஈராது தோள் போற்றி. காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மடி போற்றி. அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி. திருக்கைவேல் போற்றி போற்றி போற்றி. கரும்புருவச்சிலை போற்றி. கவுனியர்க்கு பால் சுரந்த கலசம் போற்றி. இருமணம் குலைத்தினை எடுத்த ஆண்டாங்கேற்கண் எம்பிராட்டி அரும்பு மினகை போற்றி. ஆரண நூபுரம் சிலம்படிகள் போற்றி போற்றி. ராதாரமண கோயிந்தா கோயிந்தா. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் பவளவாய் காண்பாரே. ஓம் வாமனா போற்றி. ஓம் நாராயணா போற்றி. ஓம் கோபாலா போற்றி. ஓம் மாதவா போற்றி. ஓம் மதுசூதனா போற்றி. ஓம் திருவிக்ரமா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. அண்ணாமலையம்மண்ணா போற்றி. கண்ணார் அமுதக்கடலே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
மத்தமும் மதியமும் மதயானை மத்தள வயிற்றனை உத்தமி புதல்வனில் முற்பட எழுதிய முதல்வோர் பெருமாளே. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வேள்விக்கு மந்திரங்களாக கச்சியப்ப முனிவர் அருளிச் செய்த விநாயகர் தோத்திர அட்டங்கம் இப்போது விண்ணப்பம் செய்யப்படுகின்றது. திருச்சிற்றம்பலம். பந்தம் அகற்றும் உயிர்கள் எவனருளால் சுழல்வாழ் பதியும் உறச் செய்யும். கடத்தினாலும் உயிர்க்கு நலம் ஆர்த்தினாலும் அறியாமை அகற்றி அறிவிப்பான் எவன். அப்போர்த்த கருணை கணபதியே செய்யும் வினையின் முதல் யாவன் செய்யப்படும் அப்பொருள் யாவன். புகழ்ந்து கணபதியை புகழ்ந்து கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றான். வேதம் அளந்தும் அறிவறிய விகிர்தான் யாவன். விழுத்தகைய வேத முடிவில் நடம் நவிலும் விமலன் யாவன். விலங்கு பரநாத முடிவில் வீற்றிருக்கும் நாதன் எவன் என் குணன் எவன். அப்போத முதலை கணபதியை கணபதியை புகழ்ந்து ராய் நவில்வான் எவன். வழியின் என்னும் இரண்டு குணமாகி இயவான் எவன். வானிடை ஒன்றா மன்னல் எவன். அக்கணபதியை அக்கணபதியை அன்பில் அன்பில் சரணமடைகின்றான். பாச அறிவும் பசு அறிவும் பயிலப்பணிக்கும் அரண் யாவன். பாச அறிவும் பசு அறிவும் பாற்றி மேலாம் அறிவன தேசன் எவன். அக்கணபதியை அக்கணபதியை அன்பு கூற போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.